LEGAL VOICE viewers அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் தேதி சென்னையில் மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்னாடி நடந்த விஷயத்தில் ஒரு சின்ன விளக்கம் மட்டும். என்னென்னா, அன்றைய தேதி வந்து அந்த அசையும் சொத்துக்கள், வாகன ஏலம் மற்றும் தங்கம் வெள்ளி அந்த ஏலம் சம்பந்தமான இதுக்கு மட்டும்தான் விசாரணைக்கு வந்தது வழக்கு. சென்னையிலிருந்து பொருளாதார குற்றப்பிரிவு எஸ்பி, தென்மண்டல மாவட்ட கண்காணிப்பாளர் பொருளாதார குற்றப்பிரிவு சரவணகுமார் அவர்கள் ஆஜராயிருந்தாங்க. ஏபிபி திரு முனியப்பராஜ் அவர்கள் ஆஜராயிருந்தாங்க. அப்போ அவங்க வந்து அந்த ஏலம் சம்பந்தமான விஷயத்தை சொல்ல வரும்போது நிறுவனத்தின் வழக்கறிஞர்கள் புதியதாக ஒரு வழக்கு வந்து காவல்துறையினரின் தூண்டுதலின் பேரில் போடப்பட்டிருக்குது, இந்த வழக்கு செட்டில் ஆகக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறையினர் வந்து பாலசுப்ரமணியம் கமலக்கண்ணன் அவங்க மேலே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. முதல் தகவல் அறிக்கை எண் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதனால் அந்த வழக்கை ரத்து செய்யணும், அந்த வழக்கை தடை செய்ய வேண்டும், ஸ்டே பண்ணணும், குவாஸ் பண்ணணும் அப்படின்னு நிறுவன தரப்பு வழக்கறிஞர் பேசினார். கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் முத்துக்குமார் அவர் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, முத்துக்குமாருக்கும் நியோமேக்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, முத்துக்குமார் தனிப்பட்ட முறையில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறாரு, அவர் வந்து வேணும்னே வந்து NEOMAX வழக்கில் சிக்க வைக்கிறாங்க, அதனால் அந்த வழக்கை வந்து குவாஸ் பண்ணணும், வழக்கை ரத்து செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும், ஸ்டே பண்ணணும்னு அவர் பேசினார். அப்போ நான் வந்துட்டு அந்த புகார் கொடுத்தவர் அதான் இப்போ சங்கீதா அவர் தான் புகார் கொடுத்துருக்காரு, அதனால தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவர் தரப்பில் ஆஜராகி NEOMAX நிறுவனத்திற்கும் முத்துக்குமாருக்கும் தொடர்பு இருக்குது, இவங்க வந்து சிக்மா அந்த பாண்டெல்லாம் வாங்கிட்டு adjustment, tie up project, premium villa project இப்படிலாம் போட்டு பிரீமியம் வில்லா ப்ராஜெக்டில் பணம் வாங்கியிருக்காங்க. ஆனால் மறைமுகமாக இயக்கிறது வந்து பாலசுப்ரமணியம் மற்றும் கமலக்கண்ணன் மற்றும் NEOMAX நிறுவனத்தை சேர்ந்த ஏற்கனவே வழக்கில் உள்ள குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அதனால் அவங்க வந்து இவர் பேரில் நடத்துகிறாங்க அப்படின்னு நான் பேசினேன். அப்போ நிறுவன தரப்பு வழக்கறிஞர் வந்து முத்துக்குமாருக்கும் கைது செய்யப்பட்ட முத்துக்குமாரனுக்கும் நியோமேக்ஸுக்கும் பாலசுப்ரமணியனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை கமலக்கண்ணனுக்கும் அப்படின்னு பேசினார். அந்த இடத்துல தேனி சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ஆவணத்தை நீதிமன்றத்தில் கொடுத்து, இது வந்து சங்கீதா சம்மந்தப்பட்ட ஆவணம், அவங்க ஏஜென்ட்டு, அவங்க வந்து நியோமேக்ஸில் குற்றவாளி அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லும்போது நீதியரசர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் வந்து ஏஜென்ட்டுகளுக்கு குற்றவாளிகளுக்கு ஆஜராகிறீங்களா இல்லை முதலீட்டாளர்களுக்கு ஆஜராகிறீங்களான்னு கேட்டார். நான் சொன்னேன், சங்கீதா வந்து முதலீட்டாளர், அவர் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர், நியோமேக்ஸாலையும் பாதிக்கப்பட்டு மீண்டும் திரும்பவும் பிளாட்டு தர்றேன் இடம் தர்றேன்னு சொல்லி திரும்பவும் இருபத்தொன்றரை லட்சம் அக்கௌண்ட்லேயும் பேலன்ஸ் வந்து ரொக்கமாகவும் வாங்கி ஏமாற்றிருக்காங்க. இந்த முத்துக்குமரன் வந்து எண்பத்தி ரெண்டு கோடிக்கு அக்கௌண்ட்டில் பல முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கிட்ட வாங்கி ஏமாற்றிருக்காரு, மேலும் ரொக்கமாக வாங்கி ஏமாற்றிருக்கிறாரு.
NEOMAX நிறுவனத்தின் பினாமியாக தான் முத்துக்குமரன் செயல்படுறாரு அப்படின்னு நான் பேசினேன். அந்த இடத்துல சங்கீதா வந்து ஏஜென்ட்டு, சங்கீதா குற்றவாளின்னு நிறுவன தரப்பு வழக்கறிஞர்னு சொல்லலை, முத்துக்குமார் தரப்பு வழக்கறிஞர்னு சொல்லலை. தேனி சங்கத்தை சேர்ந்தவர்கள் தான் சங்கீதா ஏஜென்ட்டு, சங்கீதா வந்து நியோமேக்ஸில் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கீதா மீது எங்கே எந்த வழக்கும் கிடையாது. சங்கீதா நியோமேக்ஸ்லையும் பாதிக்கப்பட்டு NEOMAX மேலேயும் புகார் கொடுத்துருக்கிறாரு. அதற்கப்புறம் இவங்க டைஅப் ப்ராஜெக்ட் ஏமாற்றும் போது இதுலேயும் பணம் கொடுத்து ஏமாந்துருக்கிறாரு. அதனால் இந்த நான் பேசுனது என்னென்னா, அதனால் இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது, பாலசுப்ரமணியம் கமலக்கண்ணன் எல்லாத்தையும் கைது செய்யணும், முத்துக்குமாரை வந்து சிறையிலே வச்சிருக்கணும், முத்துக்குமாரை வந்து ஜாமீனில் விடக்கூடாது, நிறுவனத்தின் மீதும் நிறுவனத்தை சேர்ந்த NEOMAX சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அவங்கள ஜாமீன் ரத்து செய்ய வேண்டும். அப்படி தான் வந்து நீதிமன்றத்தில் நான் பேசியிருக்கிறேன். இதை வந்து பிபி பக்கத்தில் தான் பேசுகிறேன், எஸ்பி பக்கத்தில் தான் இருக்கேன். என் கையில் இருக்கிற காப்பீஸ் எல்லாம் எஸ்பிக்கு பிபிக்கெல்லாம் நான் கொடுக்குறேன். என் கையில் இருக்கிற ஆவணங்கள், அதாவது எஃப்ஐஆர் காப்பி, புகார் நகல், அந்த இவங்களுக்கு கொடுத்த வாக்குமூலம், இவங்க வந்து புகார்தாரர் மனுதாரர் ஒரு வாக்குமூலம் கொடுப்பாங்க, one sixty one statement Sangeetha, அந்த வாக்குமூலம் எல்லாத்தையும் வந்து பிபிக்கு எஸ்பிக்கு கையில் கொடுக்குறேன். அப்புறம் அவங்க நீதியரசர் கொடுக்குறாங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட், பணம் கட்டினதுக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட், வங்கி பரிவர்த்தனைகள், இது எல்லாமே வந்து நம்மகிட்ட இருக்குது. நம்ம தான் பிபிட்ட கொடுக்குறோம், பிபி வந்து நீதிமன்றத்துக்கு கொடுக்குறாரு. இதான் வந்து அன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்து நம்ம முதலீட்டாளர்களுக்காக தான் பேசியிருக்கோம். நான் தெளிவாக வந்து நான் முதலீட்டாளர் தரப்பில் தான் பேசுகிறேன். சங்கீதா வந்து ஒரு முதலீட்டாளர், ஏமாற்றப்பட்ட முதலீட்டாளர். சங்கீதா கொடுத்த புகாரில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அதில் இவங்க கைது பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துல நிறுவனமோ நிறுவன தரப்பு வழக்கறிஞர்களோ அல்லது பாதி சிறையில் இருக்கிறதாக சொல்லப்படும் முத்துக்குமார் தரப்பு வழக்கறிஞர்களோ சங்கீதாவை வந்து ஏஜென்ட்டு, இவர் வந்து நியோமேக்ஸில் குற்றம் சாட்டப்பட்டவர்னு சொல்லலை, பிபியும் சொல்லலை. அல்லது அவர் ஏஜென்ட்டு குற்றம் சாட்டவர்னு பிபி சொல்லணும். அடிஷனல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு முனியப்பராஜ் அவரும் சொல்லலை. இது யார் சொல்கிறா? ச சங்கத்துக்காரங்க சொல்கிறாங்க, தேனி சங்கத்துக்காரங்க. அப்போ சங்கீதா புகாரை எடுத்துக்கக்கூடாது, முத்துக்குமாரை ஜெயிலில் வைக்கக்கூடாது, பாலசுப்ரமணியம் கமலக்கண்ணனை கைது செய்தது கைது செய்யக்கூடாது, அவங்க மேலே உள்ள வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு நிறுவனமும் நிறுவன தரப்பு வழக்கறிஞர்கள் மற்றும் கைது செய்யப்பட்ட முத்துக்குமரன் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிடும் போது அவங்க கொடுக்காத ஆவணத்தை, அவங்க சொல்லாத குற்றச்சாட்டுகளை, அவங்க வந்து குற்றச்சாட்டு சொல்லலை, ஆவணங்களையும் கொடுக்கல, அவங்க வந்து இவ சங்கீதா ஏஜென்ட்னு சொல்லலை, சங்கீதா மீது நியோமேக்ஸில் வழக்கு இருக்குன்னு சொல்லலை. நானும் சொல்கிறேன், சங்கீதா மீது நியோமேக்ஸில் எந்த இடத்துலையும் வழக்கும் கிடையாது, அவங்க சங்கீதா வந்து ஏஜென்ட்டும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் தேனி தரப்பு அந்த நீதிமன்றத்தில் ஒரு தவறான தகவல்களை சொல்கிறாங்க. அந்த இடத்துல அப்போ நீதியரசர் வந்து சங்கீதா ஏஜெண்டா, சங்கீதா வந்து குற்றம் சாட்டப்பட்டவரா, அக்யூஸ்டா NEOMAX கேஸ்லன்னு கேட்குறாங்க. சங்கீதா நியோமேக்ஸில் அக்யூஸ்ட் கிடையாது, சங்கீதா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் அப்படி தான் நம்ம நீதிமன்றத்தை சொல்கிறோம். அதை வந்து தவறாக திரிச்சு திரும்பவும் வீடியோ போட்டு வழக்கம் போல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழக்கறிஞராகிய நான் அப்புறம் உடனே வந்து சுந்தர் தியாகராஜன் கூட்டு வந்து என் மேலே புகார் கொடுக்குறாங்க, இவங்களும் என் மேலே புகார் கொடுக்குறாங்க. எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். அன்றைக்கி வந்து ஒரு பத்து வழக்கறிஞர்களுக்கு மேலே பத்து பதினஞ்சு முதலீட்டாளர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக எல்லாருமே என்ன தான் குற்றம் சாட்டுறாங்க. அவ்வளோ பேரும் என் பக்கம் திரும்புகிறாங்க. நான் ஒரு வழக்கறிஞர், முதலீட்டாளர்களுக்கு வழக்கு நடத்துகிறதா, இவங்க சொல்கிற ஒன்று ஒன்றுக்கு தினமும் வந்து யூடியூப்பில் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறதா, இதை வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.